திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உதவி நாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வரத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி தொண்ணூற்றி ஏழாவது திருப்பதிகம் திருமாணிக்குழி. திருமுறை மூன்று எழுபத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். ஆறாவது செலவு நயப்பு இது. ஏன்னா சீர்காழியில் வந்து வந்து எம்பெருமான் திருக்கோயிலுக்கு மீண்டும் செல்லக்கூடிய நிலையிலே ஆறாவது முறையாக தனது சொந்த ஊரான சீர்காழிலிருந்து கிளம்பி திருமாணிக்குழி, கடலூர் அருகே திருவகிந்திபுரம், திருவந்திபுரம்னு இப்போ சொல்கிறாங்க. அந்த கோ ஊருக்கு போகிற வழியில் சுந்தரர் பாடி, சுந்தரர் பாடினே இருக்கு. ஆனால் சுந்தரர் பாடின பாட்டு ஒன்று கிடைக்கல. சம்பந்த பெருமானுடைய பதிகம் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து கெடில நதியில நீராடி திருமாணிக்குழி வழிபட்ட செய்தி நம்முடைய பெரிய புராணத்தில் இருக்குது. ஆனால் நம்மளால் இந்த பதிகத்தை எடுக்க முடியல. ஆக எம்பெருமான் கருணையால் சரி கிடைத்தவரும் சம்பந்த பெருமான் பதிகம் கிடைத்தது, சந்தோஷம். அது என்ன உதவி நாயகர் அப்படின்னு சொன்னால், இந்த அத்ரி அப்படிங்கிற ஒரு வணிகனுக்காக சுவாமி அந்த கொள்ளை போகாமல் திருடர்களால் ஏற்படக்கூடிய தொல்லையை நீக்கி அவருக்கு உதவியாக இருந்த அருளியமையால் சுவாமிக்கு உதவி நாயகர்னு பேர். உதவிங்கிறது ஊர் பேராக மருவியிட்டது. இந்த மாணிக்குழிங்கிறது தன்னுடைய திருமால் வந்து வாமன அவதாரம் எடுத்து மகாபலிக்காக செய்தார் அல்லவா, அந்த வாமனன் வந்து வழிபட்ட தலம். மானினா பிரம்மச்சாரி, இளமை உடையவர். ரொம்ப இப்போ பாருங்க, சண்டிகேஸ்வரருக்கு மானி, மார்க்கண்டேயனுக்கு மானி, இந்த வாமன அவதாரில் மானி, இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு அமைப்புடையது. அதனால் மானி வந்து வழிபட்ட தலமாகினாலே மாணிக்குழி. திருங்கிறது பாடல் பெற்ற தலங்கள் அத்தனைக்காகவும் கொடுக்கக்கூடிய அடைமொழி திரு திருமாணிக்குழி. இறைவர் திருமுன்பு இந்த பதிகம் பாடப்பட்டது. சுவாமி திருமேனி ஒரு ஒரு அடி உயரம், ரொம்ப அழகான திருமேனி, அந்த தரையோடு தரையாக ரொம்ப ஷார்ட்டாக தான் இருப்பார். ஏன்னா வாமனன் வழிபட்டதுனால அந்த அமைப்பில் சுவாமி இருக்கார். திருச்சிற்றம்பலம். பொன்னியல் பொறுப்பு அரையன் மங்கை ஒரு பங்கர், அந்த இமயான் மகள் உமையை ஒரு பாகமாக, பொன் போன்ற மிளிரக்கூடிய இமயமலையின் அரசனுடைய மகள் உமையை ஒரு பங்கமாக பாகமாக வைத்தார். புனல் தங்கு சடைமேல் கங்கையை திருச்சடையிலே வன்னியோடு மத்த மலர் ஊமத்தம் வைத்த விரல் வித்தகர். அவருக்கு மேலே ஒரு அறிவுடையவர் இல்லை. வித்தகன் கிழவர், அதாவது அதுக்கு மேலே அறியும் அறிவே இல்லாத ஒரு கரை கடந்த ஞானமுடையவர், வலிமையும் ஞானமும் நிகழ்ந்த பெருமான். மகிழ்ந்து உறைவிடம், அவர் ரொம்ப விரும்பி அமரக்கூடிய இடமாகும் திருமாணிக்குழி. கண்ணி இளவாழை, நல்லா இளமை பொருந்திய மீன்கள், சும்மா அப்படியே ரொம்ப துள்ளி குதிக்கக்கூடிய அந்த மீன்கள் குதிகொல குதித்து, இள வல்லை படர் அல்லல் வயல்வாய், நல்லா இந்த சேறுகள்லாம் என்ன பண்ணால் அந்த கரைகள் எல்லாத்தையும் இந்த வள்ளை செடிகள் எல்லாம் எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சிருக்கக்கூடிய சேறு சேர்ந்த வயல்களில் சூழ்ந்த மண்ணி நல்லா நிலைத்து இருக்கக்கூடிய வளமையான இள மேதிகள் படிந்து, மேதினா எருமைகள், அந்த இளமை இளமை பிறந்து இந்த மே எருமை மாடுகள் எல்லாம் அந்த அந்த நீர்நிலையிலே அப்படியே ஊர்ந்தபடி இருக்குமா. ஊர்ந்து மனை சேர் உதவி மாணிக்குழியே. திரும்ப அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிடுவாங்க. அந்த மாலை ஆயிடுச்சுன்னா அந்த நீர்நிலையிலிருந்து போயிடுவாங்களாம். அப்படிப்பட்ட இடமே மாணிக்குழியாகும். சோதி மிகு நீரு அது மெய் பூசி ஒரு தோலுடை புனைந்து தெருவே. நல்ல ஒளிரும் நீர், திருநீர் உடம்பெல்லாம் பூசி புலித்தோல் அரக்கசைத்து அப்படியே தெரு தெருவா போவானாம். மாதர் மனை தோறும் இசை பாடி வசி பேசும் அரணார் மகிழ்வு இடம். அது என்னன்னா பெண்கள் எல்லாம் அப்படியே பெருமான் வந்து பார்த்தோன்னே அப்படியே வலித்து வயப்படுத்தும். அந்த வளையல் எல்லாம் கலண்டு அப்படியே பெருமான் அப்படிப்பட்ட அது என்ன உயிர் தான் பெண். ஒரே ஒருவன் ஆணுன்னா சிவம், பசுபதி. அப்படிப்பட்ட பெருமான் இருக்கக்கூடிய மகிழ்ந்திருக்கக்கூடிய இடம். தாதுமலி தாமரை மணம் கமல வண்டு முரல் தன்பலனமிக்கு. நல்லா தாது அந்த மகரந்த தூர்களெல்லாம் வெளிப்படக்கூடிய தாமரைகள் எல்லாம் மனம் கமல வண்டுகள் எல்லாம் அழகாக ஒலிக்க, முரல்தெல்லாம் ஒலித்தல் ஒலிக்க நல்லா குளிர்ந்த வயல் பரணம் வயல் சூழ்ந்த ஓதமலி வேலை உடை சூழ் உலகில் நீடுதவி மாணி குழியே. நல்லா கடலுடைய ஓதமும் இருக்கு, அருகே கடல் இருக்கிறதுனால அப்படி நிலைத்த இந்த உலகத்திலே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் அப்படி நிலைத்த உதவி மாணிக்குழியாகும். அம்பனைய கண்ணுமை மடந்தை அவள் அஞ்சி வெறுவ. அந்த அம்பு போன்ற கூரிய கண்ணுடைய உமை அப்படி பயப்படுறாங்களாம். சினமுடை, அது கோபமாக இருக்கக்கூடிய வந்த கம்ப மத யானை உரி செய்த அரணார் கருதி மேய இடமாம். ரொம்ப விரும்பி அமர்ந்த இடம் அது. அதை உயர்ந்த அந்த பெரிய மத யானையை தோல் உரித்த சிவபெருமான் இருக்கும் இடம். வம்பு மலி சோலை உடை சூழ மணி மாடமது நீடி அழகார். நல்ல வாசனை மிகுந்த சோலைகளில் சூழ்ந்த நல்ல மாணிக்க கற்கள் பொறுக்கப்பட்ட வீடுகள் நிறைந்த அழகார்ந்த உம்பர் அவர் கோன் நகரம் என்ன மிகமன் உதவி மாணி குழிய. தேவர்களுடைய அரசனான இந்திரலோகம் போலவே இது இருக்கே. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிலை பெற்ற மண்ணு நிலை பெற்ற உதவி மாணிக்குழியே. நித்தம் நியம தொழிலன்னாகி நெடுமால் குரலனாகி மிகவும் நல்ல ஹைட் அவர். அவர் என்ன பண்ணுவார்? நெடுமால் திருமால் நித்தம் திருநீர் நல்லா பூசி வழிபாடு செய்யக்கூடிய சிவனடியார். அவர் தான் குரலன்னா குட்டியா, குரல்னாலே சிறிது சிறிய உருவமானார். இது வாமன அவதாரமாகி மிகவும் சித்தமது ஒதுக்கி வழிபாடு செய்ய நின்ற சிவலோகன் இடமாம். அவர் என்ன பண்றார்? வாமனன் இங்க வந்து பெருமான் இடத்தில் தன்னுடைய உள்ளத்தை அப்படியே பெருமான் மேலேயே இருத்தி அப்படி வழிபாடு செய்த சிவலோக பெருமான் எம்பெருமான் இருந்த இடம். கொத்தலர் மலர்பொழிலி நீடுகுல மஞ்சை நடமாடல் அது கண்டு. நல்லா எங்கே பார்த்தாலும் கொத்து கொத்தா மலர்கள் இருக்கக்கூடிய சோலைகள், அதில் நல்ல அழகான மஞ்சைனா மயில்கள்லாம் ஆடுமா. அது கண்டு அது ஆடுறதை பார்க்குது வண்டுகள் பார்க்குமா. ஒத்த வரி வண்டுகள் உலாவி இசை பாடு உதவி மாணி குழியே. அது நடனத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த வண்டுகள் பாடுமா. அப்படிப்பட்ட ஒரு ஊர் தான் இந்த உதவி மாணிக்குழி. மாசில் மதி சூடு சடை மாமுடியர் வல்லசுரர் தொல் நகர முன். அந்த முப்புறத்தை என்ன பண்றார் சாமி? மாச மாசில் வீணை மாலை மதியமும் அந்த நிலவை சூடக்கூடிய பெரிய திருச்சடை உடையவர். அந்த முப்புராதிகளே தொல்நகரத்தை நாசம் அது செய்து நலவானவர்களுக்கு அருள் செய் நம்பன் இடமாம். நம்மை நம்பிக்கை கூடிய பெருமான் வானவர்களுக்கெல்லாம் அருள் செய்தார், முப்புறத்தை எரித்தார். வாசமலி மென்குழல் மடந்தையர்கள் மாளிகையின் மன்னி அழகார். நல்லா வாசம் மிகுந்த கூந்தலுடைய மகளிர்களெல்லாம் அவருடைய வீடுகளுக்கு மேலே எப்போதும் அப்படியே அழகாய் நிலைத்து அப்படியே நிற்பா இருப்பாங்க அழகா. ஊசல் மிசை ஏறி இனிதாக இசை பாடு உதவி மாணி குழியே. அப்ப இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த மகளிர்லாம் ஊஞ்சல் ஆடுவாங்களாம். அதில் ஏறி நல்லா இனிதாக இசையோடு பாடிக்கிட்டே ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய உதவி மாணிக்குழியாகும். மந்த மலர் கொண்டு வழிபாடு செய்யும் மாணி உயிர் வவ்வ மனமாய். அது யார் மாணினா இங்கே மார்க்கண்டேயனுக்கு இருக்குது. நல்லா நல்லா சுகந்த மலர்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து சுவாமி வழிபாடு செய்தார் மார்க்கண்டேயர். அவர் உயிரை பிடிக்கிறதுக்காக வந்தார். யாரு? வந்த ஒரு காலன் உயிர் மாள உதை செய்த மணிகண்டன் இடமா. மணிகண்டன் சுவாமியுடைய பேர் தான், எல்லா பேரையும் கொடுத்துட்டார். பேராயிரம் பரவி வானோர் மணிகண்டன் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் மணிகண்டன்னா ஐயப்பன், ஐயினா சிவபெருமான், எல்லாமே அப்பா பேர் தான்.
நஞ்சுண்ட கண்டன், அந்த க கரிய நிறம் மணி போல இருக்குது, அதனால தான் மணிகண்டன் பேர் சாமிக்கு. அதனால் காலனுடைய உயிரை மாளும்படியாக உதைத்தாரே அந்த நஞ்சுண்ட கண்டனுடைய இடமாகும் இந்த மாணிக்குழி. சந்தினோடு காரகில் சுமந்து தடமாமலர்கள் கொண்டு கெடிலம். இந்த கெடில நதி எப்படி வருதுன்னா சந்தனமும் அகிலும் சுமந்து வரக்கூடிய மாமலர்கள், பெரிய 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 மாமலர்கள், தாமரை போன்ற மலர்கள் எல்லாம் கொண்டு வரக்கூடியது. உந்து புனல் வந்து வயல் பாயும் மணமார் உதவி மாணிக்குழியே. அந்த அலைகள் எல்லாம் உந்தி நீர் வந்து நிரம்பி வயலுக்கெல்லாம் பாயக்கூடிய மனம் நிறைந்த உதவி மாணிக்குழியாகும். என் பெரிய வானவர்கள் நின்று துதி செய்ய இறையே கருணையாய். என் பெரிய வானவர்கள், அவ எண்ணிக்கையில் அடங்காதவங்க, அப்படி வானவர்கள் எல்லாம் நின்று பெருமானே கதின்னு சொல்லி வழிபாடு செய்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறார் பெருமான், அந்த கருணையால் என்ன பண்ணுறாருன்னா, அப்பா நஞ்சு வந்துருச்சு, உன்னை தவிர எங்களை காப்பாற்ற கதி இல்லை சுவாமின்னு கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ண, கருணையாக உன்பரிய நஞ்சதனை உண்டு உலகம் உய்ய அருள் உத்தமன் இடமாம். எதையும் எதிர்பார்க்காத செய்கிறவர் அதான் உத்தமன். உண்பரிய நஞ்சு யாராலையும் சாப்பிட முடியாத ஒரு நஞ்சு. நம்ம சாதாரணமாக கசப்பே சாப்பிட முடியாது, நஞ்சு சாப்பிட முடியுமா? அப்போ ஆனந்த் ஆழ அப்படியே உகந்து சாப்பிட்ற ஆனந்தான் உகந்து அமுது செய்தானே. பண்பயிலும் வண்டு பல கெண்டி மது உண்டு நிறை பைம்போலின் வாய். நல்லா பண்ணோடு பாடக்கூடிய வண்டுகள் எல்லாம் மலர்களிலே கெண்டி அந்த மலரிலே நுழைந்து மதுவை உண்டு அப்படியே பசும் சோலைகள் சூழ்ந்த ஒன் பலவிங்கின் கனி சொரிந்து மனம் நாறு உதவி மாணிக்குழியே. இந்த பலாப்பழத்துக்கு ஃபேமஸ் இந்த கடலூர். பண்ருட்டி மட்டும் இல்லை, நிறைய விவரம் தெரிஞ்சவங்க தெரியும்னா, நான் அடியன் வந்து சிறு வயதிலிருந்தே தொழில் நிமித்தமாக போனது இந்த கடலூர் பலாப்பழம் பார்த்திங்கன்னா நல்ல தேன் நிறைந்து கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும் பண்ருட்டியோட. என்னடா இது பண்ருட்டிக்காரங்க கோச்சிக்கூடாது. இந்த கடலூரும் ஒன்றும் விட்டதில்லை, பண்ருட்டி சிறப்பு, கடலூர்லேயும் பலாப்பழம் ரொம்ப சிறப்பு. அதான் ஒன்பளவின் இன்கனி சொரிந்து மனம் நாறு உதவி மாணி குழியே. எண்ணமது இன்று எழிலார் கையிலை மாமலை எடுத்த திரளார். யாரு? ராவணன். நல்ல எண்ணமே இல்லையே, பெருமானுடைய கதி அருமைப்பாடு தெரியலையே. அப்படிப்பட்டவர் இந்த கைலை மலையை எடுத்தாராம். திண்ணிய அரக்கனை நெறித்தருள் புரிந்த சிவலோகன் இடமாம். அப்படிப்பட்ட ராவணனை எரித்து அருள் செய்த சிவலோகன் இருக்கும் இடம். பண்ணமரும் மென்மொழியினார் பனை முலை பவளவாய் அழகு அது ஆர். நல்லா பண்ணோடு பாடக்கூடிய மென்மொழி உடையவர்களும் நல்லா அழகிய தோற்றமுடைய பெண்கள். உன்னுதல் மடந்தையர் குடைந்து புனலாடு உதவி மாணி குழியே.
நல்லா அழகிய நெற்றியை உடைய மகளிர் அந்த அந்த நதியிலே விழுந்து குடைந்து கையால் குடைந்து மகிழ்ந்து ஆடக்கூடிய இடம்தான் உதவி மாணிக்குழியாகும். நேடுமயனோடு திருமாலும் உணரா வகை நிமிர்ந்து முடிமேல் தேடக்கூடிய பிரம்மனும் திருமாலாலும் உணரவே முடியாத அளவு நிமிர்ந்து அண்ணாமலையாக இருக்கக்கூடிய பெருமான் திருமுடி மேலே ஏடுளவு திங்கள் மதமத்தம் இதழி சடை எம் ஈசன் இடமாம். நல்ல இதழ் போன்று அப்படி வளைந்த திங்கள் பிறையே, நல்ல மத மத்தமு, நல்ல அருமையான இதழி, இந்த ஊமத்தமும் கொன்றை, இதழ்னா கொன்றையும் சடையில் வைத்த ஈசனுடைய இடமாகும். மாடுளவு மல்லிகை குருந்து கொடி மாதவி செருந்து குரவின், இந்த குரவு மலர் எல்லாம் சேர்ந்து அருகிலே மாடுனா இந்த இடத்துல அடு மாடுனா பசுமாடு, செல்வமு, பக்கத்தில் இதெல்லாம் ஒரே பொருள் தான் மாடுங்கிறது. அதனுடைய ஊடுளவு புன்னை விரிதாது மலி சேருதவி மாணி குடியே, அப்படிப்பட்ட மாணிக்குழியாகும். நல்ல புன்னை, புன்னைனா கடல் சார்ந்த இடத்துல இந்த புன்னை மலர் இருக்கும். அந்த அதில் தாதுக்கள் மகரந்தூளம் வெளிப்படுது. மொட்டை அமன் ஆதர், ஆதர்னா அறிவிலி. மொட்டைனா வந்து முடி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஒரு முடியாக பிடுங்கிடுவாங்க. பிடுங்கி மொட்டையாக வச்சுங்கன்னா பேன் செத்து போயிருமா. அவ்வளோ கருணையானவர் நம்ம அப்புறம் கல்லில் பூட்டி கடலில் போட்டாங்க. என்ன பாருங்க, மொட்டை அமன் ஆதர் முது தேரர், அது என்ன பேதமையில முதிர்ந்தவனுங்க, அறியாமையில முதிர்ந்த நிலையில இருக்கக்கூடிய மதி இலிகள் அறிவில்லா முயன்றனப்படும். அது என்ன என்ன முயன்றனப்படும்? தான் சொன்னதுதான் சரின்னு சொல்லி ஒரே வாதடியில் நிற்கிறது. அதுதான் அந்த முயன்றனப்படும், அது சொன்னதிலே நிற்கிறது. முட்டைகள் மொழிந்த மொழி கொண்டு, அவங்கெல்லாம் முட்டைகள்ன்றாரு. முட்டைன்னா என்ன அர்த்தம்? குஞ்சு பொறிக்கல, இன்னும் பக்குவம் வரல, அது இன்னும் வெயிட்டிங்கில் இருக்குது. அதுக்கு சாமியுடைய கருணை தான் வேணும். அப்படிப்பட்ட கருத்துக்களை சொல்லக்கூடியவர்கள் எல்லையில்லா சைவ சித்தாந்தங்க. நம்ம பெருமான் சாதாரணம், அவர் வழிபடக்கூடியவங்களும் சாதாரண. பெரும் சிவபுண்ணியம் செய்தாதான் நம்ம அப்பாவுடைய பெருமையையும் அவர் சிவநாமத்தையும் திருநீரையும் கண்டியையும் நம்ம அணிய முடியும். பெரும் புண்ணியம் செய்தவங்க நம்ம பல கோடிக்கு சொந்தக்காரங்க, சும்மா சாதாரணமான ஆளுங்க கிடையாது. என்ன கோடீஸ்வரன் அவன் பெருமான் அண்டமெல்லாம் இருக்கக்கூடிய அவருக்கு உடைய பெருமையை சொல்லக்கூடிய அவருடைய திருநீர் எவ்வளோ பெரிய ஆள் நம்ம. இருமாந்திருப்பேன்களோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு அப்படி சொல்றார் இல்லையா? அதனால் இதெல்லாம் பெருமையான விஷயம். பெருமானிடத்தில் அன்பு பூண்டு வாழக்கூடிய அன்பர்களாக ரொம்ப புண்ணியமாயிடும். அப்படி முட்டைகள் மொழிந்த மொழி கொண்டு அருள் செய்யாத முதல்வன் தன்னிடமாம். அவங்களுடைய பக்குவம் வர வரையிலும் வெயிட் பண்றாரு. அதனால அவங்களுக்கெல்லாம் அருள்நிலையிலே பின்தங்கி இருக்கிறார்கள். மட்டை மலி தாளை இளநீர் முதிய வாழையில் விழுந்த, நல்ல மட்டை உடைய தென்னை தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இளநீர்கள் வாழை மரத்தில் போய் விழுமா.
அதரில் அப்படி விழுந்து அதிலிருந்து வழிஞ்சி அப்படியே அடுத்த கட்டம் ஒட்டமலி அது பக்கத்தில் உள்ள பூகம் நிறைத்தாருதிர அந்த சில கொலைகள் வந்து பாக்கு மரத்துலையும் விழுமா. அப்படியே எல்லாம் விழுந்து எல்லாம் அப்படியே ஒரே தேனும் இனிமையுமா சேரக்கூடிய ஏறும் உதவிமானி குழியே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. உந்தி ஒரு தன்கெடிலம் ஓடு புனல் சூழுதவி மாணி குழிமேல். நல்லா தள்ளி தள்ளி தண்ணியை தள்ளிக்கிட்டு வரக்கூடிய குளிர்ந்த கெடில ஆறு, அந்த நீர்நிலை சூழ்ந்த இந்த மாணிக்குழி மீது பாடினார். என்ன அந்திமதி சூடிய எம்மானை என் தலைவனை அடிசேருமணி காழி நகரான். மாலை மதியை சூடிய எம்பெருமான் சிவபெருமானை அவரையே சிந்திக்கும், சேருனா அடி சேரும், அவன் திருவடியே சிந்திக்கக்கூடிய சீர்காழி, இப்படிப்பட்ட அழகிய சீர்காழி நகரான் நகரான் யார்? ஞான சம்பந்தன் நகரிலே இருக்கக்கூடிய பெருமான். சந்தம் நிறை தன் தமிழ் தெரிந்துணரும் ஞான சம்பந்தன் அது சொல். சந்தம்க்கு சந்தம், தமிழுக்கு தமிழ், கரை கண்டவர் ஞான சம்பந்தன். அவர் சொன்ன சொல்லுது முந்தி இசை செய்து, நல்லா அருமையா இசையோடு முந்தி செய்து மொழிவார்கள், முந்தி இசை செய்து மொழிவார்கள் உடையார்கள் நெடுவான நிலனே. பாருங்க, நெடுவானம்னா நான் உயர்ந்த உலகம், அதுதான் சிவலோகம். அது பெருமானுடைய திருவடியை உயர்ந்தவான் அடைவார்கள் நிலையாக சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம சிவாய.